நான் குடிக்க வேண்டான்னு தாங்க நினைக்கிறேன், இருந்தாலும் என்னால தினமும் குடிக்காம இருக்க முடியல அப்படின்னு சொல்றீங்களா? இதுக்கு பேரு தாங்க அடிக்ஷன். சாராயத்தில் சிக்கிய வாழ்க்கை கடைசியில அடிமைத்தனத்துலதான் முடியும். சரி, இந்த அடிமைத்தனத்திலிருந்து, இந்த குடிப்பழக்கத்திலிருந்து, இந்த குடி போதையிலிருந்து வெளியே வர்றதுக்கு நம்ம நாமளையே திருத்திக்கிறதுக்கு முதல்ல என்ன பண்ணணும்? முதல் படி என்னன்னு கேட்டா, முதல்ல என்னால குடிக்காம இருக்கவே முடியாது அப்படிங்கிறத முதல்ல நீங்க ஒத்துக்கங்க. ரெண்டாவதா, அந்த குடிக்கக்கூடிய சூழல் இருக்கு பாத்தீங்களா, இடம், நண்பர்கள், சுச்சுவேஷன், இது எல்லாத்தையுமே மாத்திக்கங்க. டெய்லி நீங்க மாத்துங்க. அடுத்ததா, ஒவ்வொரு நாளுமே நீங்க குடிக்கக்கூடிய அளவுகள் இருக்கு பாருங்க, அளவுகளை கொஞ்சம் கொஞ்சமா நீங்க குறைங்க. செல்ஃபாவே நேத்து இவ்வளவு குடிச்சோமா, இன்னைக்கு கொஞ்சம் கம்மியா குடிப்போம் அப்படின்னு உங்களுடைய அளவுகளை நீங்களே கொஞ்சம் கொஞ்சமா கம்மி பண்ணுங்க. உங்களுடைய நேரத்தை பயனுள்ளதா மாத்துங்க. பயனுள்ளதா மாத்துங்கன்னா என்ன? ஒரு சோசியல் ஒர்க்கு, ஒரு யோகா, ஒரு ஜிம்முக்கு, இல்லை அப்படின்னோம்னா ஒரு நல்ல புத்தகம் படிக்கிறது, இல்லைன்னா உங்களுடைய தினசரி வாழ்க்கையில் ஒரு சின்ன சின்ன டார்கெட் அச்சீவ் பண்றது. ஸோ இது மாதிரி உங்களுடைய நேரத்தை பயனுள்ளதா மாத்துங்க. இது எல்லாமே உங்களை நீங்களே குடிப்பழக்கத்திலேருந்து விடுபடுவதற்கான வழிமுறைகள்ல முதல் படி. இந்த முதல் படியை நீங்க செஞ்சு இதை நீங்க சக்சஸா வந்தீங்க அப்படின்னா அடுத்தடுத்த படிகள்ல நம்ம போய்க்கலாம். குடிபோதையில் சிக்கிய ஒருவனுடைய வாழ்க்கை ஜெயில் மாதிரி இருக்கும், சிறைச்சாலை மாதிரி இருக்கும். அந்த வாழ்க்கை நமக்கு வேணுமாங்க? முதல் படியை நம்ம இன்னைக்கே ட்ரை பண்ணுவோம். அடுத்த படிக்கு நான் தான் இருக்கேன்ல, என்னை கூப்பிடுங்க. உங்களுடைய குடிப்பழக்கத்தை முற்றிலுமாக உங்களுடைய வாழ்க்கையிலிருந்தே அகற்றி காட்டுவோம். நன்றி.